இன்றைய நிகழ்வின் சிறப்பு சொற்பொழிவாளராக வருகை தந்திருக்கின்ற வணிக வரித்துறை உதவி ஆணையர் மு. ராஜேந்திரன் அவர்களே, இலக்கண பெரும்புலவர் வெற்றியழகன் அவர்களே, மரியாதைக்குரிய சொக்கலிங்கம் மின்வாரிய முதன்மை பொறியாளர் சொக்கலிங்கம் அவர்களே, மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற சான்றோர்களே, இலக்கிய இளம் சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றி கலந்த அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொற்கோ சொன்னதைப் போல உடல் நலிவுற்றிருக்கிறேன் என்பது இந்த கடும் வெப்பம் என் உடல் தாங்க முடியாத சூழல் இருப்பதையும் பொருட்படுத்தாமல் இந்த கூட்டத்திற்கு நான் வருகை தந்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். உண்மைதான். எவ்வளவு உடல் சோர்வு இருந்தாலும் உள்ளச்சோர்வு இருந்தாலும் குழந்தைகளை பார்ப்பதும் குழந்தைகளுடைய மொழியை கேட்பதும் அதனால் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியால் உடல் சோர்வும் உள்ளச்சோர்வும் பறந்து விடுகிறது என்பதை நான் இப்பொழுது அனுபவித்து உணர்கிறேன். இந்த சின்ன சிறு குழந்தைகள் முன்னூறு திருக்குறள், அறுநூறு திருக்குறள் என்று இந்த இளம் பருவத்தில் மனனம் செய்து அதை எப்படி கேட்டாலும், அதற்கு முன்பொருளை கேட்டாலும் பின்பொருளை கேட்டாலும், ஈட்டடி சொன்னாலும் முன்னடியை சொன்னாலும் சொல்லுகின்ற அளவிற்கு பயிற்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதும், அதற்கு அதற்கான பயிற்சியை அந்த ஆசிரியர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதும் பெருமைப்படக்கூடிய மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். தட்டு தடுமாற்றம் இல்லாமல் அந்த குழந்தைகள் ஒப்புவித்தல் போட்டியை ஒப்புவித்தலை நிகழ்த்திய பொழுது உண்மையிலேயே நான் நெகிழ்ந்து போனேன். நான் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருந்த காலத்தில் கூட இத்தனை திருக்குறளை நான் ஒப்பித்தது இல்லை, படித்ததும் இல்லை. நான் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிற காலத்தில் ஆண்டு விழா சமயத்தில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியெல்லாம் நடத்துவார்கள். கட்டுரை போட்டி, கவிதை போட்டிகள் எல்லாம் நடத்துவார்கள். அதிலெல்லாம் நான் பங்கு பெற்று பரிசுகளெல்லாம் பெற்றிருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு வயது பதினைந்து பதினாறு வயது இருக்கும். ஐந்து வயது, ஆறு வயது, ஏழு வயது காலத்தில் திருக்குறள் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு பருவம் அது. அப்படி வளர்ந்து அதில் ஆர்வம் காரணமாக நான் கவிஞனாக, எழுத்தாளராக, நூலாசிரியராக இன்றைக்கு விளங்குகிறேன். பதினைந்து வயதிற்கு மேற்பட்டு படிக்கத் தொடங்கிய காலம் அது. இவர்களெல்லாம் இளம் பருவத்திலேயே, இந்த வயதிலேயே அவர்கள் தேறி வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இருபது முப்பது வயது காலத்தில் பருவமடைந்த அந்த காலத்தில் உலகறிந்த மேதைகளாக அவர்கள் விளங்குவார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. கொக்கோ அவர்கள் பேசுகிற பொழுது உலகத் திருக்குறள் பேரவை நிறுவனர் குன்றக்குடி அடிகளார் உடைய நூற்றாண்டு விழா ஜூலை மாதம் வருகிறது என்று நினைவுபடுத்தினார்கள். எனக்கு கூட அது நினைவு இல்லை. அந்த விழாவை, நூற்றாண்டு விழாவை நிச்சயமாக சிறப்பாக கொண்டாடுவோம் என்பது என்று நான் அதற்கும் உங்களுக்கும் உறுதி கொடுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உலக திருக்குறள் பேரவையை குன்றக்குடி அடிகளார் பெரியவர், தாடியெல்லாம் வச்சுட்டு முண்டாசு கட்டியிருப்பார் அந்த அடிகளார். இப்போ இருக்கிற அடிகளார் வந்து பொன்னம்பல அடிகளார். அவர் பெரியவர் தான் அதை தொடங்கி நடத்தினார். அதை தொடங்கி நடத்தியவர்களில் கூட இருந்து அதை தொடங்கியவர்கள் மதுரையைச் சேர்ந்த மணிமொழியான், புதுக்கோட்டை டி சு மலையப்பன், திருப்பூர் நாகேஸ்வரன் என்று ஒரு பதினைந்து பேர்கள் அதை தொடங்கி நடத்தினார்கள். அந்த உலக திருக்குறள் திருக்குறள் பேரவைக்கு புரவலர்களாக கடல் கடந்த அயல்நாட்டில் உள்ளவர்களும் கூட அதில் புரவலர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். தெரியும், அவர் காலத்திலே சில மாநாடுகளெல்லாம் நடத்தினார்கள். அப்போ அவரோடு இருந்து பணியாற்றிய அவர்களில் எனக்கு தெரிந்து நாகேஸ்வரன் என்பவர் மட்டும்தான் இப்பொழுது இருக்கிறார். மற்றவர் யாரும் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மணிமொழியால் இல்லை, மலையப்பன் இல்லை. அதை போன்ற இன்னும் பலரும் காலம் காலமாகிவிட்டார்கள். ஆனால் நாகேஸ்வரன் இருக்கிறார். நாகேஸ்வரனுக்கு எழுபத்தி ஒன்பது வயது. அவருடைய எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்று. எல்லோரும் அவருக்கு இன்று வாழ்த்து சொல்லலாம். கரவொலி எழுப்பி நாகேஸ்வரன் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டில் ஆண்டை இன்றைக்கு தொடங்குகிறார். பெரியவரோடு இருந்து இந்த உலக திருக்குறள் பேரவையை தொடங்கியவர், திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவர். அவருக்கு எழுபத்தி ஒன்பது. உலக திருக்குறள் பேரவையின் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய தலைவர் புதுகை வெற்றிவேலனுக்கு வயது எழுபத்தி எட்டு. என்னிலும் ஒரு ஆண்டு முதியவர் அவர். அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு முகநூலிலே அவரை பற்றியான வரலாற்று செய்திகள், சிறப்புகளை எல்லாம் ஒருவர் பதிவிட்டிருக்கிறார். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கி பல மாவட்டங்களிலே அதனுடைய மாவட்ட கிளைகள் எல்லாம் தொடங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் சில மாவட்டங்களில் அமைப்பு இருக்கிறதே தவிர இயக்கம் இல்லை, இயங்காமல் இருக்கிறது. ஒரு சில மாவட்டங்கள் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தஞ்சாவூரும் மதுரையும் புதுக்கோட்டையும் இந்த மூன்று மாவட்டங்களும் சிறப்பாக இயங்கிய மாவட்டங்கள் இப்பொழுது அதன் தலைவர்கள் இல்லாததால் அதற்கு பின்னாலே இருந்த நிர்வாகிகள் அதை இயக்காமல் அப்படியே இருந்து விட்டார்கள். பல மாவட்டங்களிலே லெட்டர் பேட் என்ற பெயர் இருக்கிறதே தவிர இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தவில்லை. இதுகாரும் இருக்கின்ற நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டங்களிலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டம் தான் என்று பலரும் போற்றும்படியாக இடைவிடாது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இங்கே பலர் கொடுத்த ஆதரவுகள் ஒரு புறம், எனக்கு வாய்த்த நிர்வாகிகளும் ஒரு புறம்.
இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜனவரி மாதத்தில் நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து நான் சொன்னேன், எனக்கு உடல் நலம் ஒத்துழைக்கவில்லை, அதனால் மாதந்தோறும் கூட்டங்கள் நடத்துவது என்பது இரண்டு வகையான நெருக்கடிகளை நமக்கு தருகிறது. ஒன்று நிதியில் நெருக்கடி, இன்னொன்று மக்களை வரவழைப்பது, கூட்டங்களை கூட்டுவது. இது இரண்டுமே நமக்கு இடர்பாடாக இருக்கிறது. என்னாலும் வழியில் சென்று இயங்க முடியாத நிலையில் இருப்பதனால் ஆண்டுதோறும் ஆண்டு விழாவை நடத்துவோம், மாதந்தோறும் நடத்துகின்ற இந்த விழாவை தற்காலிகமாக நிறுத்தி வைப்போம் என்று சொன்ன பொழுது நிர்வாகிகளான அத்தனை பேருமே அதற்கு மறுப்பு தெரிவித்து, ஐயா நீங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள், எல்லாவற்றையுமே நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று அன்றைக்கு கூடியவர்கள் நிர்வாகிகளிலே பொற்கோ அவர்களும் பாண்டியன் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஞானவடிவேல் அவர் இப்போ வெளி மாவட்டத்திலே பணியில் இருக்கிறார். செயலாளர் பிச்சை வடிநாயகம் இப்பொழுது வெளியில் இருக்கிறார். எல்லோருமே ஒன்றாக வந்து ஒரே கோரிக்கையை சொன்னதனால் இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியும் சரி, இதற்கு மாதந்தோறும் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை நினைத்து பார்க்கிற பொழுதும் சரி, இது இடைவிடாது நடத்த வேண்டும். இந்த இளம் குஞ்சுகளை எல்லாம் எதிர்காலத்தில் பெரும் மேதைகளை ஆக்குவதற்கு ஒரு பட்டறையாக இந்த உலகத் திருக்குறள் பேரவை இருக்கும், அமையும். அவர்களை உருவாக்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. அதற்கான தகுதி அந்த குழந்தைகளிடமும் இருக்கிறது என்று க என்று நினைத்து கொண்டு, ஆகவே இது தொடர்ந்து நடக்கும். இன்னொன்று, இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு இன்றைக்கு மாதந்தோறும் நம்ம பார்க்கிற நிகழ்ச்சி தான். ஆனால் இன்றைக்கு மிக குறைந்த வயதில் குழந்தைகள் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக ஒப்புவிப்பதாகவும் சரி, சில ஒரு பையன் அருமையாக பேசினான். ஒப்பிவித்து பயிற்சியோடு பேச்சு பயிற்சியும் சேர்த்து பொற்கோவை நடத்திருப்பது மகிழ்ச்சி தருகிறது. இதெல்லாம் பொற்கோவனுடைய மூளையில் உதித்த நல்ல சிந்தனைகள். இவைகளெல்லாம் உருவாக்கியதற்கு பொற்கோ அவர்களையும் பாண்டியன் அவர்களையும் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவருடைய ஒப்புவித்தல், இந்த படங்கள் எல்லாவற்றையுமே ஆவணப்படுத்த வேண்டும்.
அடுத்த முறை இந்த குழந்தை இந்த குழந்தைகளுடைய படங்களெல்லாம் வரும். இன்றைக்கு ஒட்டி வைத்து ஆவணப்படுத்தும். இதெல்லாம் நீங்கள் எடுக்கிற படங்களை எல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் பார்க்க முடியும். மேலே வந்து அந்த பிள்ளைகள் மாணவர்கள் அந்த இதில் போய் நீங்கள் ஆவணப்படுத்தி வைத்தால் இந்த உலக திருக்குறள் பேரவை செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய நிகழ்வுகளின் வரலாற்றை பின்னால் வருகின்ற சந்ததிகளுக்கும் அரசுக்கும் இதை தெரியப்படுத்தி பரிசு பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அடுத்து அடுத்து சிறப்பு சொற்பொழிவாளர் மு. ராஜேந்திரன் அவர்களை இந்த மேடையில் தான் நான் பல முறை சந்தித்தேன். ஆனால் ஒரு அருமையான தலைப்பு, வள்ளுவரையும் வேதாத்திரியையும் இணைத்து பேசுகிறவர் பேசுகின்ற ஒரு தலைப்பு அருமையிலும் அருமையான தலைப்பு. வள்ளுவத்தைத்தான் அவர் பரப்பினார்கள் வேதாத்திரி அவர்கள். வாழ்க வளமுடன். இந்த வாழ்க்கை வளமாக வாழ்வதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறது என்று வள்ளுவர் திருக்குறளிலே சொன்னதைத்தான் அவர்கள் விரித்து வைத்து திரு அவர்களுடைய கவிதைகளாகவும் கட்டுரைகளாகவும் சொற்பொழிவுகளாகவும் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவற்றை பற்றியெல்லாம் அவர் சொல்ல இருக்கிறார். அதை கேட்டு மகிழ்வதற்கு என்று சொல்லி உங்களையெல்லாம் சந்திப்பதற்கும் உங்களோடு சிறிது நேரம் பேசுவதற்கும் என்னுடைய உடல் நலம் ஒத்துழைத்ததற்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். இப்பொழுது சிறப்பு சொற்பொழிவாளருடைய நேரம், அவர்கள் மேடையை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாத சொற்பொழிவாளர் ஐயா மு. ராசேந்திரன் அவர்கள் பத்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அன்று பிறந்திருக்கிறார்கள். பிறந்த ஊர் ஆத்தூர். இப்பொழுது அது திண்டுக்கல் மாவட்டத்திலே வருகிறது. கல்வி தகுதி எம்காம் எம்ஏ. யோகமும் மனித மாண்பும் என்ற தலைப்பிலே அவர்கள் படித்திருக்கிறார்கள். கல்வி பெற்ற நிறுவனம் என்ற வகையிலே கல்வி கண் திறந்த காமராசர் பல்கலைக்கழகத்திலே பயின்றிருக்கிறார்கள். பாரதியார் பல்கலைக்கழகத்திலும் பயின்றிருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர் பெயர் தாய் மு. காளியம்மாள், தந்தை மா. முத்து அவர்கள். அவருடைய திருமண நாள் முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.